Hi friends, good morning. Welcome to Ashiba's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய மார்னிங் டீ காஃபி ஸ்நாக் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களால் தவறாமல் பார்க்க முடியும். இந்த ஸ்நாக் ரெசிபி நான் வாரத்தில் 2 டைம் ஆச்சும் டீ காஃபி கூட என் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த ரெசிபி வந்து எனக்கு அஜ்மீரா தான் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தாங்க, சொல்லியும் கொடுத்தாங்க. அவங்க வந்து வீடியோ பார்த்து கற்றுட்டு இருந்திருக்காங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுத்துருமே அவங்களுக்கும் ஃபேவரட் ஆகி போச்சு. இது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இது அவங்களே செஞ்சு தர சொல்லி கேட்கவும் செய்வாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப அதுவும் இல்லாமல் ஈஸியும் கூடங்க. ப்ரெட் இருந்தால் போதும். இதில் வந்துட்டு நம்ம முட்டையெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப் வரைக்கும் கடல மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. கடலை மாவு வந்து நல்லா சலிச்சு நான் வந்து அரை கப் வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அது கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக சாப் பண்ணது, அது கூடவே மல்லித்தழை குட்டி குட்டியாக சாப் பண்ணதுங்க. இவ்வளோ தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது கூட வேணும் அப்படின்னா நம்ம கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ நான் வந்துட்டு தக்காளி வெங்காயம் இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கே நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆகி போகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா தண்ணியாக தாங்க நம்ம இந்த மாவை வந்து கறக்கணும். இந்த மாவை பிசைஞ்சு விடும் போதே நல்லா கையை வச்சு இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா அந்த தக்காளி வெங்காயம்லாம் வந்துட்டு நல்லா அமுங்கி வேகிறப்பே கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும். அந்த ஃப்ளேவரும் வந்துட்டு அந்த கடல மாவில் நல்லா இறங்கிரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ரசத்துக்கு வந்துட்டு தக்காளியை ஒரு கடைஞ்சி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி லைட்டாக பண்ணால் போதும், ரொம்ப பண்ண வேணாம். ஸோ இந்த அளவுக்கு பண்ணி வச்சுட்டு இப்போ தோசைக்கல் வச்சாச்சு. தோசைக்கல்லில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒன்று தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி, பட்டர் இருக்கிறனால பட்டர் சேர்த்துக்கிட்டேன். பட்டர் தீர்ந்து போனப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் மோஸ்ட்லி சேர்த்துப்பேன். தேங்காய் எண்ணெய் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே ஈவனாக வந்து தடவி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த ப்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து குட்டி குட்டி ப்ரெட்டு. ஸோ பெரிய பீஸ் ப்ரெட்டு யூஸ் பண்ணலாம். கோதுமை ப்ரெட்லேயே தாராளமாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ப்ரெட்டை எடுத்து நம்ம இந்த கடல மாவில் லைட்டாக ரெண்டு சைடுமே முக்கி எடுத்துக்கலாம். முக்கி எடுத்துகிட்டு ஒரு சைடு மேலே மட்டும் இந்த மாதிரி 4-5 வெங்காயம், 2-3 தக்காளி எடுத்து மேலே வச்சு அப்படியே தூக்கி நம்ம வச்சிடலாம். ஸோ மேலே தக்காளி வெங்காயம் இருக்கிற போர்ஷனை வந்துட்டு மேலாப்பில் வச்சுட்டு கீழே வந்து நம்ம டிப் பண்ண வெறும் பிளைன் போர்ஷனை மட்டும் அப்படியே நம்ம கவுத்திக்கலாம். இந்த மாதிரியே வந்துட்டு எல்லா ப்ரெட்டையுமே நம்ம போட்டுக்கலாம். வீட்டில் வந்துட்டு இப்போ சீஸ் இருக்குது அப்படின்னா இந்த மேலே இந்த வெங்காயம் தக்காளி கூட லைட்டாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம நார்மலாக வந்துட்டு சாண்ட்விச் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இதில் வந்துட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப கொஞ்சம் வடை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும், நல்லா இருக்குங்க. இந்த ஜீரகத்தூள்லாம் சேர்ந்துட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இது செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போதுங்க. நம்ம கட் பண்ணி போட்டுட்டு டிப் பண்ணி லைட்டாக டோஸ்ட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரியே எல்லா ப்ரெட்டையுமே வந்துட்டு முக்கி நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். ஸோ மேலாப்பில் கொஞ்சம் வந்துட்டு பட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ மேலே உள்ள போர்ஷன்லாம் வந்துட்டு நல்லா குக் ஆகிறதுக்காக பட்டர் வந்துட்டு நான் தாராளமாக சேர்த்துப்பேன், ஏன்னா எங்களுக்கு பட்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு டோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காஃபி போடணும் இல்லையா. இன்றைக்கி வந்து டீ காஃபி எதுவுமே போடலைங்க. நான் வந்து பிளாக் காஃபி தான் குடிப்பேன். ஸோ என் ஹஸ்பண்டுக்கும் வந்து இன்றைக்கி சுக்கு காப்பி கேட்டாங்க, ரொம்ப கிளைமேட் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கிறனால. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு சுக்கு காப்பி போடலான்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேர்த்துக்குமே சுக்கு காப்பி தான் இன்றைக்கி. சுக்கு காப்பி நான் எப்படி போடுவேன் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சுக்கு காப்பி தூள் வந்துட்டு கடையில் விற்கும். ஸோ அதில் வந்துட்டு ஒரு அரை பாக்கெட் கொட்டிட்டு இத்துணூண்டு வந்துட்டு இந்த ப்ரூ காஃபி பவுடர் சேர்த்துப்பேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக இது கூட சேர்த்துப்பேன். சர்க்கரை எவ்வளோ தேவையோ, இப்போ ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிட்டு நல்லா அதுவும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ஒட்டிக்கிறோம். ஒட்டிக்கிறப்ப இந்த மாதிரி கத்தியை வச்சு கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நார்மலாகவே ப்ரெட் வந்து கிறிஸ்பியாக தான் இருக்கும். ஆனால் இந்த கடல மாவில் போடுறப்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக சூப்பராக அப்படி வடை ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். கடையிலலாம் பிரெட் மசாலா சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த டேஸ்ட்டும் இதில் கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு ஆயிலுமே சேர்க்க வேண்டிய தேவை கிடையாது. இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் பண்ணி விடணுங்க. ஏன்னா வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் மேலே உள்ள போர்ஷனில் தானே இருக்குது. அது வந்துட்டு நல்லா அமுங்கி கொஞ்சம் அது கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுறப்ப அந்த வெங்காய தக்காளியும் நல்லா குக் ஆயிரும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவும் ஒரு அளவுக்கு வந்துட்டு வெந்து முடிக்க போது அதுக்குள்ளே இந்த காஃபியும் ரெடி ஆயிடுச்சு. காஃபியை வந்துட்டு நம்ம வந்து ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றிட வேண்டியது தான். நம்ம நார்மல் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இருந்தாலும் கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு சில டைம் வந்துட்டு மண்டவெல்லம் கூட இதில் சேர்த்துப்பேன், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ப்ரெட் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் பாருங்களேன், கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக கலர் சேஞ்ச் ஆகி அந்த ப்ரெட்டு கூட நல்லா ஒட்டின மாதிரி மசால் மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைட்டாக மேலாப்பில் பெப்பர் பவுடர் தூவிட்டுக்கலாம். அதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக தான் இருக்கும்.
இது கூடயே வந்துட்டு நம்ம கடல மாவு சேர்க்காம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு முட்டையை நல்லா தோசைக்கல்ல பரப்பி விட்டுட்டு அதில் மேலே 2 ப்ரெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா ப்ரெட் எக் ஆம்லெட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். சரி, மார்னிங்கே வந்துட்டு ரொம்ப ஹெவியாக வேணாமே அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணிக்கிறது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சுக்கு காப்பியை எடுத்து வச்சுட்டு இப்போ இதை எடுத்துகிட்டு போய் என் ஹஸ்பண்ட்டை கொடுக்க வேண்டியதுதான். எப்பப்பெல்லாம் இந்த ப்ரெட்டை சாப்பிட்றாங்களோ அப்பப்பெல்லாம் என் ஹஸ்பண்ட் சொல்லிடுவாங்க சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே வந்துட்டு எப்படி வாரத்தில் 2 டைமாவது இதை நாங்கள் செஞ்சுருவோம். இந்த ப்ரெட் பாக்கெட் பார்த்தீங்கன்னா பக்கத்து கடையில் தான் விற்கிது. வெறும் 12 ரூபா தான். இது குட்டி குட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த ப்ரெட்டு. ஸோ நம்மளோட சேனல் வீடியோஸ் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண சில பேர் மறந்துடுங்க. ஸோ மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களால் பார்க்க முடியும். இல்லாட்டி நீங்கள் ஒரு சில டைம் வேலையாக இருக்கிறப்ப என்னோடய வீடியோஸ் வந்து மிஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.